மறுபக்கம்.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளை காணும்படிக்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஆசீர்வாத ஜெப வேளைக்கு யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இப்பொழுது ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்லதொரு புதிய நாளை காண பண்ணினதற்காய் மறுபடியுமாய் நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் இதுவரையிலும் நேர்த்தியாய் நடத்தி வந்திருக்கிறீங்கப்பா. ஆமாண்டவரே, இப்பொழுதும் இந்த நாளின் பணிகளை செய்ய துவக்குவதற்கு முன்பதாக உம்மை நோக்கி பார்த்து நிற்கிறோம். கர்த்தர் நீர் ஆலோசனை கர்த்தர் என்னை நேர்த்தியாய் நடத்துகிறவர், நீர் மாத்திரம் எங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறவரே நன்றி. பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜப தூபங்கள் ஒவ்வொன்றிலும் கர்த்தர் நீர் மகிமைப்படுவீராக. அந்த விசுவாசத்தோடு மீதமுள்ள நேரங்களை நம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். ஆசீர்வதித்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அருணோதயம் எழுந்திடுவோம், பரன் இயேசுவை துதிப்போம். அருணோதயம் பரமானந்தம், பரனோடு உறவாடவும். அருணோதயம் எழுந்திடுவோம், பரனேசுவை துதிப்போம். அருணோதயம் எழுந்திடுவோம், பரனேசுவை துதிப்போம். அருணோதயம் பரமானந்தம், பரனோடுறவாடவும். அருணோதயம் பரமானந்தம், பரனோடுறவாடவும். இதை போன்றோரு அருணோதயம் எமை சந்திக்கும் மனமே. இதை போன்றோரு அருணோதயம் எமை சந்திக்கும் மனமே. ஆயன் ஆனந்தம் ஜோதி சூரியனாம் எந்த நேசரெழும்பும் நாள். ஆயன் ஆனந்தம் ஜோதி சூரியனாம் எந்த நேசர்
எழும்பும்
நன்றியால் உள்ளம் பூரித்தீடுதே. அன்னையாம் இயேசு காருண்யா நன்றியால் உள்ளம் பூரித்தீடுதே. அன்னையாம் இயேசு காருண்யா. ஒவ்வொன்றாய் இதை தியானம் செய்யவும் எவ்வாறு ஏற்ற சந்தர்ப்பம். ஒவ்வொன்றாய் இதை தியானம் செய்யவும் எவ்வாறு ஏற்ற சந்தர்ப்பம். போனராவினில் ஜீவித்தோர் பலர் லோகம் விட்டுமே போய்விட்டார். போனராவினில் ஜீவித்தோர் பலர் லோகம் விட்டுமே போய்விட்டார். ஆயினும் நமக்கிந்த தீனமும் தந்த நேசரை துதிப்போம். ஆயினும் நமக்கிந்த தீனமும் தந்த நேசரை துதிப்போம். ஆயன் நேசரின் ஆனந்தம் பரமானந்தம். ஆயன் நேசர் அன்பை எண்ணவும் ஆனந்தம் பரமானந்தம். ஆயன் நேசரோ நவவான் புவி தானம் செய்ததே ஆனந்தம். ஆயன் நேசரோ நவவான் புவி தானம் செய்ததே ஆனந்தம். நேசரின் மார்பில் சாய்ந்தேகும் யாரிவள் யுவனாந்திரம். பாதன் நேசரின் மார்பில் சாய்ந்தேகும் யாரிவள் யுவனாந்திரம். எந்த நேசரின் கூட செல்கிறேன் சொந்த ராஜ்யத்தில் சேரவும். எந்த நேசரின் கூட செல்கிறேன் சொந்த ராஜ்யத்தில் சேரவும். கொண்டல் மோதும் வறண்ட நாடிதில் நண்பரே கைவிடாதேயும். கொண்டல் மோதும் வறண்ட நாடிதில் நண்பரே கைவிடாதேயும். ஆசையோடு நான் பாரேன் துக்கம் பாசமாய் அங்கு தீர்ந்திடும். ஆசையோடு நான் பாரேன் துக்கம் பாசமாய் அங்கு தீர்ந்திடும்.
அருணோதயம் எழுந்திடுவோம், பரனேசுவை துதிப்போம். அருணோதயம்
எழுந்திடுவோம்,
பரனேசுவை துதிப்போம். அருணோதயம் பரமானந்தம் பரனோடுறவாடவும். அருணோதயம் பரமானந்தம் பரனோடுறவாடவும்.
அப்படியே இருக்கிற இடத்துல கண்களை மூடி நம்ம தேவனை கொஞ்சம் மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளையில அப்படியே ஆண்டவரை உயர்த்தி நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே மே துதிக்கிறோம், வல்லவரே மே துதிக்கிறோம், மகிமையானவரே மே துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே மே துதிக்கிறோம், இருக்கிறவராக இருக்கிறவரே மே துதிக்கிறோம், இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே மே துதிக்கிறோம், அண்ட சராசரங்களை சிருஷ்டித்தவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். யோசனைகளில் பெரியவரே மே துதிக்கிறோம், செயல்களில் வல்லவரே மே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை காண்பவரே உமக்கு ஸ்தோத்திரம், எங்களை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம், காலமெல்லாம் வழி நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அதினதின் காலத்துல சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம். இருக்கிறவராக இருக்கிறவரே, நான் மாறாதவர் என்றவரே, நான் நானே கர்த்தர் என்று சொன்னவரே உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம். என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்டவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொன்ன தெய்வமே உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றியப்பா. இந்த ஒரு புதிய நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றியப்பா. நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா.
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி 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 நன்றி. வியாதிப்பட்ட நேரத்திலெல்லாம் சுகம் தந்தீங்களே, நன்றி ஐயா. பலவீனப்பட்ட நேரத்திலெல்லாம் பலன் தந்தீங்களே, நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரங்களில் உருவாக்கினீரே, நன்றி அப்பா. தனிமையில துணை நின்றீரே, நன்றி அப்பா. கலங்கிற வேளையில கண்ணீர் துடைத்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. சோர்ந்து போன நேரத்துல தைரியம் தந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். மனிதர்கள் தூற்றும் பொழுது எங்களுக்கு நீங்க துணையா இருந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவன் எய்கிற எல்லா அக்கினி ஆஸ்திரங்களிலிருந்து எங்களை விடுவித்து பாதுகாத்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி அப்பா. நன்றி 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 நன்றி. ஒவ்வொரு நிமிடமும் நீங்க எங்களுக்கு செய்து வருகிற காரியங்கள் அதிசயமானவைகள் ஐயா, அற்புதமானவைகள் ஆண்டவரே. நீர் கொடுத்து வருகிற பாதுகாப்பு சிறந்ததையா. உமக்கு எல்லாவற்றிற்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நாங்கள் நன்றியை துதியை ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். இப்பொழுது கூட இந்த காலை பொழுதுல எங்களை உம்முடைய பலிபீடத்துல வைக்கிறோம் ஐயா. எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை ஆண்டவரே, எங்களுடைய சரீரத்தின் அவயவங்களினால் செய்த பாவங்கள், கற்பனைகளுக்கும் கட்டளைக்கும் விரோதமாய் நடந்தவைகள் எல்லாவற்றையும் இந்த காலை பொழுதுல ஆண்டவரே எங்களை கழுவி நீங்க சுத்திகரிக்கும்படியாய் உடைய சமூகத்துல கெஞ்சுகிறோம்ப்பா. கழுவுங்கப்பா, கரை நீங்க எங்களுடைய இருதயத்தை கழுவுங்க, எங்க சிந்தனையை கழுவுங்க ஆண்டவரே. சரீரத்தின் அவயவங்கள் செய்த பாவங்களை எல்லாம் கழுவி பரிசுத்தப்படுத்தி இப்பொழுது கூட பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆட்கொண்டு நீர் வழி நடத்துவீராக. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்தும்படியாய் கெஞ்சுகிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆவியானவர் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை தேவ மகிமையினால நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். இப்ப கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறேன். எங்களோடு பேசுங்க, நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ஏசாயா 60வது அதிகாரம், ஏசாயா 60வது அதிகாரம் 11லிருந்து 22ஆம் வசனம் வரைக்கும். ஏசாயா 60 11ஆம் வசனத்திலிருந்து முழுசும்.
எழும்பி பிரகாசி,
11லிருந்து வாசிங்க.
உன்னிடத்திற்கு ஜாதிகளின் பலத்த சேனையை கொண்டு வரும்படிக்கும் அவர்களுடைய ராஜாக்களை அழைத்து வரும்படிக்கும் உன் வாசல்கள் இரவும் பகலும் பூட்டப்படாமல் எப்பொழுதும் திறந்திருக்கும்.
உன்னை சேவிக்காத ஜாதியும் ராஜ்யமும் அழியும், அந்த ஜாதிகள் நிச்சயமாய் பாழாகும்.
என் பரிசுத்த ஸ்தானத்தை சிங்காரிக்கும்படிக்கு லீபனோனின் மகிமையும் தேவதாரு விருட்சங்களும் பாய்மர விருட்சங்களும் புன்னை மரங்களும் கூட உன்னிடத்திற்கு கொண்டு வரப்படும். என் பாதஸ்தானத்தை மகிமைப்படுத்துவேன்.
உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்தில் வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்வார்கள்.
நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருந்தாய். ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன்.
நீ ஜாதிகளின் பாலை குடித்து ராஜாக்களின் முலைப்பாலையும் உண்டு கர்த்தராகிய நான் இரட்சகர் என்றும் யாக்கோபின் வல்லவர் உன் மீட்பர் என்றும் அறிந்து கொள்வாய்.
நான் வெண்கலத்துக்கு பதிலாக பொன்னையும் இரும்புக்கு பதிலாக வெள்ளியையும் மரங்களுக்கு பதிலாக வெண்கலத்தையும் கற்களுக்கு பதிலாக இரும்பையும் வரப்பண்ணி உன் கண்காணிகளை சமாதானம் உள்ளவர்களும் உன் தண்டற்காரரை நீதியுள்ளவர்களுமாக்குவேன்.
இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. உன் மதில்களை ரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய்.
இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தாலும் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார்.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதுமில்லை, உன் சந்திரன் மறைவதுமில்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போ.
உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் என்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளும் நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமாயிருப்பார்கள்.
சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களோடு கூட இணைந்து தேவனை மகிமைப்படுத்தும்படிக்கு ஆண்டவர் தந்த ஒரு நல்ல நேரத்தை நினைத்து மறுபடியுமாய் கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறோம்.
இந்த ஏசாயா 60ஆம் அதிகாரத்துல அநேக நேரங்கள் நம்ம வாசித்திருக்கிறோம். இன்றைக்கும் இதனுடைய பேக்ரவுண்டு என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். ஆமா, இஸ்ரவேலின் ஜனங்கள் அடிமைத்தனத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அடிமைத்தனத்துல, பாபிலோன் அடிமைத்தனம், அங்கிருந்து புறப்பட்டு வரக்கூடிய காலங்கள் சமீபித்தது. ஆண்டவர் அழக மறுபடியும் தம்முடைய ஜனங்களுக்கு வாழ்த்து செய்தி சொல்லி அவர் அழைக்கிறத பார்க்கிறோம். ஆம், இது வரைக்கும் கஷ்டப்பட்ட, உபத்திரவப்பட்ட, இன்னைக்கு வாசிக்கும் போது முதல்ல ரிச்சர்ட் பிரதர் வார்த்தை சொல்லி வாசிச்சாங்க, எழும்பி பிரகாசி. ஆமா, இது வரைக்கும் நீ இருளுக்குள்ள உட்கார்ந்து இருக்கலாம், இது வரைக்கும் நீ அடிமைத்தனத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கலாம், இதுவரைக்கும் நீ கஷ்டத்தின் மத்தியில உட்கார்ந்து இருக்கலாம், இதுவரைக்கும் நீ துக்கத்துக்குள்ள உட்கார்ந்து இருந்திருக்கலாம். இல்ல, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. சரியா? ஆமா, இந்த வார்த்தையின்படியாய் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை இழுத்து கொண்டு வருகிறார், அழைத்து கொண்டு வருகிறார். சரி, இன்றைக்கு தியானத்திற்கு தெரிந்து கொண்ட வார்த்தை 20வது வசனத்துல கடைசி வரி, உன் துக்க நாட்கள் முடிந்து போ. உன் துக்க நாட்கள் முடிந்து போ. ஒருவேளை அநேகர் சொல்லக்கூடிய காரியங்கள் நம்முடைய டிவி நிகழ்ச்சிகள்ல, இந்த ஜப நேரங்கள்ல பிரேயர் பாயிண்ட் வரக்கூடிய பிள்ளைகளெல்லாம் அவருடைய காரியங்களெல்லாம் வாசிச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு பிள்ளைகளும் படுகிற வருத்தங்கள், நெருக்கங்கள், துக்கங்களை அதில் பார்க்கிற பொழுது நாங்களும் ஒரு பாரம் எடுக்கிறோம். எங்கள் பிள்ளைகள் படுகிற வேதனைகள் இப்படி இருக்க ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் படுகிற ஒரு நெருக்கங்கள் இப்படி இருக்கிறதே ஆண்டவரேன்னு சொல்லி பாரம் எடுக்கிறோம். ஆமா, அப்படியானால் துக்கம் அநேகருடைய வாழ்க்கையில துக்கம், துக்கம். ஆமா, யாபேசை குறித்து நாம வேதத்துல வாசிக்க கேட்டா வேதம் அழகா சொல்லித் தருகிறது. 1 நாளாகமத்தின் புஸ்தகத்துல 4வது அதிகாரத்துல 9வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு பிள்ளைய பெற்றெடுக்கும் போதே நான் துக்கத்தோடு அவனை பத்தேன் அப்படின்னு அவங்க அம்மா அவனுக்கு யாபேஸ்ன்னு பேரிடுறாங்க. நான் துக்கத்தோடு தான் பெற்றேன். அப்போ நம்முடைய இந்த உலகத்துல பிரவேசிக்கிற பொழுது எப்படித்தான் துக்கமான ஒரு காரியம், அடிமைத்தனத்தில் இருக்கும்போது எப்படித்தான் சொல்ல முடியும், ஐயோ நான் ஒரு சுதந்திரத்தோட இல்லை, நான் நெருக்கத்துக்குள்ள அடிமைத்தனத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படிங்கிறது போல நான் துக்கத்தோட பத்தேன் அப்படின்னு சொல்லி யாபேஸ்ன்னு பேரிடுறதை பார்க்கிறோம். ஒரு குழந்தை பெறும்போது கூட சந்தோஷம் இல்லை, துக்கமான ஒரு காரியத்துல தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ அடிமைத்தனம் என்பது அவ்வளவு கொடுமையானது ஒரு அடிமைத்தனம். இங்க பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே புறப்படக்கூடிய காலம் நெருங்கிட்டு வந்துட்டு. இப்போ மோசேயும் ஆரோனும் போய் பார்வோன்ட்ட பேச சொன்னார் ஆண்டவர். பேசியாச்சு. பேசிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா பார்வோன் ஒரு காரியம் சொல்றான். எப்பா இவனை சும்மா இருக்கிறான், ஓய்ந்து இருக்கிறான், அதனால தான் ஆண்டவருக்கு பலியிட போகணும்னு சொல்லி சொல்றான். அதனால ஒர்க் டைட் பண்ணுங்க, வேலை டைட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலையை அதிகமாய் கடினப்படுத்துறத பார்க்கிறோம். எப்பவும் கொடுக்கிற வைக்கோல் கொடுக்காம அதை நீங்களே தேடிக்கிடுங்க அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். ஒர்க் டைட் பாத்தீங்களா? இப்படி துக்கம் துக்கம் துக்கம், அடிமைத்தனம் என்பது அவ்வளவு துக்கம், அவ்வளவு வேதனை. ஆமா, பிள்ளை பிறக்கும் போது கூட சந்தோஷப்படாம துக்கத்தோட தான் பெத்தேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இது இருக்குது. பலவீனம் ஒரு பக்கம், ஏன் எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, ஒரு பக்கம் குடும்பத்துல நிம்மதியே இல்லை, எனக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை சொல்லக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறாங்க. பிறந்த நாள் முதற்கொண்டு அனுபவிக்கிற பாடுகள் ஒரு நாளும் தீரல, தரித்திரம் தீரல, நெருக்கம் தீரல, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற ஜனங்களுக்காகவே இதே நிலைமை தான் அன்னைக்கு அடிமைத்தனத்துல இந்த ஜனங்களுக்குள்ளும் இருந்தது. இன்னைக்கு இதே நிலைமையில இருக்கிற தேவ ஜனங்களாய் இருக்கிற நமக்கும் ஆண்டவர் சொல்கிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து போ, உன் துக்க நாட்கள் முடிந்து போ. அது எப்படி நடக்கும், அது சாத்தியமா அப்படின்னு கேட்டு பார்த்தா, ஆமா, பாபிலோனின் நதிகள் அருகே உட்கார்ந்து சீயோனை நினைச்சு அழுதாங்களாம். ஏன்னா அவ்வளவுக்குள்ள நெருக்கம், பாடு, ஐயோ இவ்வளவு பாடுபடுத்திட்டாங்களே. அதே போல உள்ள காரியங்கள் இன்றைக்கு இருக்குமே. ஏன்னா கர்த்தர் சொல்கிற வார்த்தை தான் துக்க நாட்கள் முடிந்து போம். சரி, வேதத்துல புலம்பலின் புஸ்தகத்துல இதுக்கு ஒப்பா ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. புலம்பல்லையும் 5:15 நம்ம வாசிச்சு பார்த்தோமானா, சந்தோஷம் எல்லாம் துக்கமாய் மாறி போயிற்று. சந்தோஷம் எல்லாம் துக்கமாய். ஆமா, இங்க சந்தோஷம் துக்கமா மாறிச்சு. ஏன்னா அடிமைத்தனத்துக்குள்ள வந்ததுனால அப்ப சந்தோஷம் இல்லை, அதான் அர்த்தம், சந்தோஷம் இல்லை. இன்னும் சங்கீதக்காரன் இதெல்லாம் டேஸ்ட் பண்ணி ரொம்ப அழகா எழுதுவார். ஆமா, இப்போ பார்த்தீங்கன்னா அடிமைத்தனத்துல துக்கம்தான். ஆனா சங்கீதக்காரன் எழுதுகிற ஒரு வார்த்தை இங்க ஞாபகம் வருது. சங்கீதங்களின் புஸ்தகத்துல 30வது சங்கீதத்துல 11வது வசனத்துல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லுவார், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். அப்போ துக்க நாட்கள் முடிந்து போம். அப்போ முடிய வைக்கிறது யாருன்னா மாற பண்ணுகிற கர்த்தர் இருக்கிறார். அவர்தான் சர்வ வல்லவர்.
சர்வ வல்லவர். புலம்பலை ஆனந்த களிப்பாக. ஏன்னா அந்த சங்கீதத்துல நீங்க முகப்புல மேல பாத்தீங்கன்னா கிரக பிரதிஷ்டையின் பாட்டாகிய தாவீதின் சங்கீதம் அப்படின்னு போட்டிருக்கோம். கிரக பிரதிஷ்டையின் பாட்டாகிய தாவீதின் சங்கீதம். நான் ஆடுகளுக்கு பிறகு அலைஞ்சவர், அது மாத்திரமல்ல சவுலால துரத்தப்பட்டவர், நிம்மதியா இல்லை, ஒரு நாள் சந்தோஷமா இல்லை. அப்படிப்பட்டவர் ஒரு கிரக பிரதிஷ்டை பாட்டு பாடுறாருன்னா எவ்வளவு சந்தோஷம். ஆண்டவரே எனக்கு ஒரு வீடை கட்டினீங்க, உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லிதான் அவர் அந்த சங்கீதத்தை பாடுறாரு. நான் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர் அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரர் பாடுகிறார். அப்போ துக்க நாட்களை முடிந்து போக பண்ணினார், அதான் அர்த்தம். ஆமா, என் புலம்பல் புலம்பிக்கிட்டு இருந்தேன், இப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து எனக்கு ஆனந்த களிப்பை தந்திருக்கிறீங்கன்னு சந்தோஷப்படுறார். கர்த்தர் மாற்றுவார். துக்க நாட்கள் முடிந்து போனா இதான் அர்த்தம். கர்த்தர் மாற பண்ணுவார். இருந்த சூழ்நிலையெல்லாம் வேற மாதிரி. அபிஷேகம் பெற்ற பிறகு சவுலால துரத்தி துரத்தி வேட்டையாடுகிற நிலைமை, வனாந்தரம் தான் வாழ்க்கை. ஆனால் கர்த்தர் கிரக பிரதிஷ்டை அளவுக்கு கொண்டு வந்துட்டார் பார்த்தீங்களா? அதான் ஒரு பெரிய சந்தோஷம். இன்னைக்கும் ஆண்டவர் இதே வார்த்தையை உங்களுக்கும் சொல்லுகிறார், உங்களுக்கும் சொல்லுகிறார். இதே போல ஆமா, யோவான் சுவிசேஷத்திலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீஷர்கள் மத்தியில கடைசி பிரிவு உபச்சாரமாய் வார்த்தைகளை பேசும்போது சொல்லுவார், ஆமா, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீங்க இப்ப துக்கப்படுறீங்க, ஐயோ ஆண்டவர் இப்படி சொல்லிட்டாரேன்னு சொல்லி நீங்க துக்கப்படுறீங்க, உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். நடந்துச்சு. பேதுருலாம் பாத்தீங்கன்னா ஒரே நாள் பிரசங்கத்துல 3000 பேர். அதே மாதிரி இன்னொரு நாள் ஒரே பிரசங்கத்துல 5000 பேர். ரட்சிப்பும் ஞானஸ்நானமும் உண்டானதை பார்க்கிறோம். சபைகள் வளர்ந்துருச்சு, அநேகர் அப்போஸ்தலர் வசமாய் கூடி கூடி வந்தாங்க. அப்படின்னா துக்கப்பட்ட நாட்களை சந்தோஷமாய் கர்த்தர் மாற பண்ணினார். ஆமா, இன்றைக்கு இந்த காலை நேரத்துல இதே நிலைமையில் இருக்கிற பிள்ளைகள் நான் ஒன்று சொல்ல முடியும், இது எப்ப மாறும், எப்ப மாறும், என்ன அதை பார்க்கணும்ல, எப்ப மாறும்? ரெண்டு பேரை முன்னாடி நிப்பாட்டுறோம். ஒண்ணு யாபேஸ், அவங்க அம்மா துக்கத்தோடு நான் பிள்ளையை பெற்றேன்னு சொல்றாங்க. ஆனா அந்த துக்கம் மாறிச்சா மாகலியா அப்படின்னு சொன்னா யாபேஸ் மறுபடி ஜெபம் பண்றார். அவங்க அம்மா தான் துக்கத்தோடு அவனை பெத்தேன்னு சொல்றாங்க. ஆனா யாபேஸ் எப்படி ஜெபம் பண்றாரு? தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் ஜெபம் பண்ணார். வசனம் சொல்லுகிறது, அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அப்ப நம்முடைய வேண்டுதல் கர்த்தரை நோக்கி இருக்கட்டும், சரியா? இன்னொரு அம்மா, அன்னாள் அம்மா, அவங்களும் துக்கத்தோடு தான் இருந்தாங்க, துக்கத்தோடு தான் இருந்தாங்க. ஆனால் தேவ சமூகத்துல போய் ஜெபம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் வேதம் சொல்லுவாங்க, அவங்க துக்க முகமா இருக்கல.
அன்பானவர்களே, ஆமா, உங்களுடைய துக்க நாட்கள் முடிந்து போம். ஆமா, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிற கர்த்தர் நமக்கு இருக்கிறார். அப்ப அவருடைய பாதப்படியிலே போய் அவரை அண்டிக் கொண்டார். யாபேசை போல தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அப்படி வேண்டிக் கொண்டதை கர்த்தர் கேட்டார். அதனால அம்மா ஜெபம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் துக்கமுகமாய் இருக்கல. இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்கிற உங்க வாழ்க்கையிலையும் கர்த்தர் இதே நன்மைகளை தந்து, ஆமா, துக்க நாட்கள் முடிந்து போம் அந்த வார்த்தையின்படி முடிந்து போக பண்ணி உங்களை மறுபடியுமாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் கர்த்தரை மகிமைப்படுத்த உதவி செய்வாராக. இந்த விசுவாசத்தோடு கூட உங்க பணிகளுக்கு போங்க. கர்த்தர் தாமே மகிழ்ச்சியினால் இடை கட்டுவாராக. முழங்கால் போடலாமா? ஜெபிக்கலாமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது காயமுடைய சமூகத்தில் வருகிறோம் ஐயா. கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய கிருபைகளை இந்த காலையில பெற்றுக்கொள்ள, இரக்கங்களை காலையில பெற்றுக்கொள்ள ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் நிற்கிறோம் அப்பா. நிலையத்திலிருந்து நாங்களும் வீடுகளிலே நேரடி ஒளிபரப்புல நிஜம் தொலைக்காட்சி நேயர்கள் குடும்பங்களுமாய் இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளையில உம்மை துதித்து மகிமைப்படுத்தி வேதவசனத்தை தியானிக்க கொடுத்த மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த நாள் காலையில ஆண்டவரே, நாங்கள் இப்பொழுது கேட்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் என் ஆண்டவருடைய செவி சாய்ந்திருந்து எங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் என் ஆண்டவர் நீங்க நிறைவேற்றி முடிக்கும்படியாய் இப்படி சமூகத்துல நிற்கிறோம் அப்பா. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுடைய பலவீனங்களை மாற்றுங்கப்பா, வியாதிகளை மாற்றுங்கப்பா. ஒரு ஆரோக்கியம் உண்டாகட்டும், ஒரு சுகம் உண்டாகட்டும். என் தேவன் பெரிய காரியங்களை நீங்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி அப்பா. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்திலையும் ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வந்துருங்கப்பா. பாவ பழக்க வழக்கத்துல அடிமைத்தனத்துல இருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து என் தேவனாகிய கர்த்தர் நீர் பிரித்தெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். என் தேவன் பிரித்தெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே காணப்படுகிற தகப்பனே திருமண தடைகளை மாற்றுங்கப்பா. திருமணங்கள் நிச்சயிக்கப்படட்டும். திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் நடத்த தேவையான எல்லா பணங்கள், பொருட்கள் ஆண்டவர் எல்லாவற்றையும் ஆண்டவர் நீங்க சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். குடும்பங்களிலே காணப்படுகிற கற்ப தடைகள் மாறட்டும் ஐயா. திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே கற்பம் தரிக்க உதவி செய்யுங்க. கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்கப்பா. குடும்பங்களில் காணப்படுகிற சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள், போட்டி பொறாமைகள், உறவுகளில் காணப்படுகிற பிரிவினைகள் எல்லாம் மாறட்டும். உறவுகள் சீர்பொருந்தட்டும் ஐயா. பிரிவினை உண்டாக்க நினைக்கிற எல்லா அந்தகார கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் செயலிழந்து போவதாக. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுது கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபக சக்தியை கொடுங்க. படித்து வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற ஆண்டவரே வேலையை கொடுத்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, பிள்ளையுடைய கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். விளைச்சல் பெருகட்டும். ஆண்டவரே, நஷ்டங்கள், கடன்கள், தோல்விகள், முடக்கங்கள் எல்லாம் மாறட்டும் ஐயா. ஆண்டவரே, கடன்கள் எல்லாம் அடைக்க புதிய வாசலை திறங்க. பிள்ளைகளுக்கு பொருளாதாரத்தை பெருக பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். கடன் இல்லாமல் வாழ என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீடு கட்டுகிற காரியத்துல கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். தடைகள் விலகட்டும். வீட்டு கட்டுமான பணியை துவங்க உதவி செய்யுங்க. கட்டி கொண்டிருக்கிற பிள்ளைகள் வீட்டை கட்டி முடிக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. தேவன் செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும் ஐயா. அமையட்டும், அமையட்டும், அமையட்டும். என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. உம்மையே நம்பியிருக்கிற பிள்ளைகளை பூரண சமாதானத்துடன் என் தேவனாகிய கர்த்தர் நீர் காத்துக் கொள்வீராக. இன்னைக்கு எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். செய்கிற காரியமெல்லாம் ஜெயமாய் முடிக்க தேவ கிருபை, தேவ அனுக்கிரகம், தேவ இரக்கம் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் ஐயா. கரத்துல கொடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, சகல உபகாரங்களும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவார். ஆமென்.
ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இன்னைக்கும் செவ்வாய்க்கிழமை. ஆமாம், நமக்கு விடுதலை உபவாச ஜெபம் காலையில் 10 மணி முதல் 1 மணி வரை நடக்கும். கிறிஸ்தவ ஆராதனை மையத்தில் வச்சு நடக்கும். நீங்கள் எல்லாரும் பக்கத்தில் இருக்கவங்க வந்து பங்கு பெறுங்கள். கர்த்தர் உங்களுக்கு மேலான விடுதலையை தருவார். மனதில், குடும்பத்தில், பொருளாதாரத்தில், எல்லா காரியத்திலையும் விடுதலை தருகிறவர் நம்முடைய ஆண்டவர். இந்த உபவாச ஜெபத்தில் பங்கு பெறுங்க. தூரத்தில் இருக்கிற பிள்ளைகள் நேரடி ஒளிபரப்பில் பங்கு பெறுங்க. மீண்டும் நாளைக்கு காலையில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.